நாம் ஏன் குரானையும் ஹதீஸையும் சஹாபாக்களின் புரிதல் படி பின்பற்ற வேண்டும் என்பதற்கான நிறைய ரீசன்ஸ், ஆதாரங்கள் இருக்குங்க. 9வது அத்தியாயம் 100வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹாஜிரீன்களையும் அன்சார்களையும் என்ன செய்றான், மற்ற அனைவர்களையும் விட நீங்க பின்பற்றுங்க என்று சொல்றான். அல்லாஹ் அவர்களை திருப்தி கொண்டதாக சொல்றான். மேலும் சிறந்த தலைமுறையினர்கள் அவர்கள்தான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சுன்னாவையும் நேர்வழி பெற்ற கலீஃபாக்களுடைய சுன்னாவையும் பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மேலும் என் சஹாபாக்கள் விண்மீன்கள் போன்றவர்கள் என்று சொன்னார்கள். மேலும் என் சஹாபாக்களை திட்டாதீர்கள் என்று சொன்னார்கள். என் சஹாபாக்கள் இந்த உம்மத்துக்கான பாதுகாப்பு என்று சொன்னார்கள். இதில் சில ஹதீஸ்கள் உலமாக்களால் சஹீஹான ஹதீஸ், சில உலமாக்கள் வந்து அந்த ஹதீஸை ஹசன் தரத்தில் உள்ளது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நாம் இங்கே இடத்தில் கொண்டு வருகிறோம். சஹாபாக்கள் வஹி இறங்கும் போது நேரில் அதை பார்த்தவர்கள், அந்த சுச்சுவேஷன்ல நேரில் இருந்தாங்க. அடுத்த ஒரு முக்கியமான காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணுவாங்க. அது ஒரு முக்கிய காரணம். நம்ம இன்னைக்கு மிஸ்டேக்ஸ் விட்டா கூட நேரில் நபி இல்லை திருத்துவதற்கு. அடுத்தது, தூய்மையான அரபு மொழியை பேசினார்கள் சஹாபாக்கள். சரிங்களா? கிளாசிக்கல் அரபிக். இப்போ ஆனால் அந்த தூய்மை இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நேரடியாக நபியுடைய பாசறையில் பயிற்சி பெற்றவர்கள், இது ஒரு காரணம். நபி அவர்களே பாராட்டி இருக்கிறாங்க சஹாபாக்களை. ஸோ அவர்களை பின்பற்றுவதன் மூலம் ஒருவர் வெற்றி பெறுவார் என்று 4வது அத்தியாயம் 69வது வசனம். நபியுடைய வழியை கேள்வி எழுப்புபவர் வழிகேட்டில் போவார் என்று 4வது அத்தியாயம் 115வது வசனம். சஹாபாக்கள் நபியின் அருகில் இருந்தவர்கள், அவர்களது வழி நம்மை வழி நடத்தும். 48வது அத்தியாயம் 29வது வசனம். நபிகளாரின் உற்ற தோழர்கள், உற்ற தோழருக்கு தான் தன்னுடைய சஹா எந்த அர்த்தத்தில் இதை கூறியிருப்பார் என்பதை தெளிவாக விளங்க முடியும் நம்மளை விட. அஸ்பாபுன் நுசுல், எந்த காரணத்துக்காக இந்த குரான் வசனம் இறக்கி அருளப்பட்டது என்பது சஹாபாக்கள் தான் தெரியும். ஏன்னா அவங்க தான் அந்த நேரத்தில் இருந்தவங்க நபிகளார் கூட. மேலும் உம்மத்துக்கான வழிகாட்டிகளாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்க இல்லாமல் நாம் ஹதீஸ்களை அறிய முடியாது. அப்போ அவங்க அறிவித்த ஹதீஸை அவங்க தான் சிறந்த முறையில் விளங்க முடியும். ஒரு ஹதீஸை அவங்க அறிவிக்கிறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சூழலில் அதை எதற்காக அறிவித்தார்கள், எந்த பிரச்சனைக்கு தீர்வாக அறிவித்தார்கள் என்பதும் அவங்களுக்கு தான் தெரியும். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு மத்தியில் அவங்க இல்லை, அவங்க சீரான நேரான காலகட்டத்தில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய விளக்கம் சிறந்த விளக்கமாக, கலப்படம் இல்லாத விளக்கமாக இருக்கும். இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கம் சில நேரங்கள் என்னது, மனிதர்கள் அவங்கவுங்க வளர்ந்த விதம், வளர்ந்த சூழல் அடிப்படையில் அதனுடைய தாக்கம் அவங்களுக்கு இருக்கும் தவறாக விளங்குவதற்கு. அடுத்தது, மரணத்துக்கு முன்னாடியே அவங்க சொர்க்கம் போவாங்க என்று உத்தரவாதம் வழங்கப்பட்டார்கள் இல்லையா? அப்போ அவங்க நேரான வழியில நேரான விளக்கத்தை தான் அவங்க நிச்சயமாக எடுத்து வைத்திருப்பார்கள். ஸோ அவங்க தான் முந்தைய தலைமுறை. பிந்தைய தலைமுறையை பின்பற்றுவதை விட அதுதான் சிறந்ததாக இருக்கும்.
மேலும் இப்னு மசூத் அவர்கள் கூறியிருக்காங்க, சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் வழியில் நடந்தவர்களாக இருந்தார்கள், அவர்களைப் போல் யாரும் இருக்க முடியாது சொல்லியிருக்காங்க. இமாம் மாலிக் சொல்லியிருக்கிறாங்க, இந்த உம்மத்துல பிறகு வந்ததை விட முதலாவது தலைமுறை செய்ததே மார்க்கம், அதை தான் இது பண்ண வேண்டும் சொல்லியிருக்காங்க. இமாம் அஹமது அவர்கள் சுன்னாவின் அடிப்படையாக சஹாபாக்கள் நடந்ததையே எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்றாங்க. இமாம் அவுசாயி சொல்றாங்க, அவங்க நடக்காத பாதையில் ஒருத்தர் சொல்பவர் தவறே செய்கிறார் என்று கூறுகிறார்கள். மேலும் நபிகளாருக்கு தோழர்களாக அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சஹாபார்கள். நேரடி பயிற்சி பெற்றார்கள் நபிகளாருடைய பாசறையில். அவங்களுடைய புரிதல் இல்லாமல் இஸ்லாமிய மார்க்கத்தின் நுட்பங்களை நாம் உணர முடியாது. அதனால்தான் அவர்களது வழியை பின்பற்றுவது நமக்கு வந்து என்னது, ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கி கொள்வதற்கு நமக்கு மிக நேரிய வழியாக இருக்கும்.
மேலும் உசூலுல் ஃபிக்குடைய முக்கிய அடிப்படையாக இருக்கிறது இஜ்மாவு சஹாபா, சஹாபாவுடைய இஜ்மாவை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது. மேலும் சஹாபாவுடைய விளக்கத்தின் அடிப்படையில் மார்க்கத்தை புரியாமல் அவங்க சுய புத்திக்கு ஏற்ப, அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ப, இன்னும் தவறான அடிப்படைகளின் ஏற்ப அவங்க பின்பற்றுறதுனால, மனோ இச்சைக்கு ஏற்ப பின்பற்றுறதுனால நிறைய வழிகெட்ட கூட்டங்கள் இருந்தது. அந்த வழிகெட்ட கூட்டங்களில் நாம் இருக்கக்கூடாது, நேர்வழியில் இருக்கணும் என்றால் சஹாபா விளக்கத்தை பின்பற்ற வேண்டும். சஹாபா விளக்கத்தை பின்பற்றாமல் போனதுனால்தான் ஹவாரிஜிகள் என்ற வழிகெட்ட கூட்டம் உருவாச்சு. ஸோ நம்ம அதுலேருந்து பாதுகாத்துக்கொள்ள நம்ம சஹாபா விளக்கம் தேவை. ஷியாக்கள் என்ற வழிதவறிய கூட்டம் உண்டாச்சு சஹாபாக்களுடைய விளக்கத்தை எடுக்காதனால. இப்போ அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கொள்ள வேண்டும். முஅத்தஸிலாக்கள் என்ற வழிகெட்ட கூட்டங்கள் ஃபார்ம் ஆச்சு சஹாபா விளக்கத்தை எடுக்கிறதுனால. ஸோ அதுலேருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கதரியா என்ற வழிகெட்ட கூட்டத்தை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் அதில் விழாமல் பாதுகாக்க சஹாபாவுடைய விளக்கம் முக்கியம். ஜபரியா போன்ற வழிகெட்ட கூட்டத்தில் நாம் சிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த சித்தாந்தத்தில் சஹாபாக்களுடைய விளக்கத்தில் இதை எடுக்க வேண்டும். மேலும் முர்ஜியாக்கள், அஷாயிராக்கள், பாத்தினியாக்கள், சூஃபியாக்கள், அஹ்மதியாக்கள் அதாவது காதியானிகள், அடுத்தது மாடர்ன் லிபரலிஸ்ட் குரூப்புகள் இருக்கின்றது இல்லைங்களா. இந்த எல்லா சித்தாந்தத்திலிருந்து நாம் தப்பிப்பதற்கு சஹாபாக்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் தான் குரானையும் சுன்னாவையும் நாம் புரிய வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் குரான் சுன்னாவை சஹாபா விளக்கத்தில் புரியாததனால் தான் வழிகெட்டே போனாங்க. ஸோ நேர்வழி பெற்ற அந்த கூட்டம், சத்திய கூட்டம் என்பது சஹாபாக்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் பின்பற்றக்கூடிய அந்த கூட்டம் தான். மேலும் இஸ்மாயிலியா என்ற கூட்டங்கள், துரூஸ் என்ற கூட்டங்கள், நுசைரியா என்ற கூட்டம், மேலும் பரேல்வியா என்ற கூட்டங்கள் இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீமான சூஃபிகள் இருக்கிறாங்க, வஹதத்துல் உஜூத் கொள்கையில் இருக்கிறாங்க. மேலும் குரானியன்கள் இருக்கிறார்கள், குரானை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. அடுத்து நேஷன் ஆஃப் இஸ்லாம் இருக்கிறாங்க, அமெரிக்காவை மையமாக கொண்ட ஒரு குழு. அடுத்தது அப்துல்லா இப்னு சபாவை பின்பற்ற சபையா என்ற கூட்டங்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சஹாபா விளக்கத்தை எடுக்காமல் போனதுனால தான் வழி தவறி போனாங்க, வழிகேட்டில் போனாங்க. அப்போ நம்மளும் வழிகேட்டில் நம்ம காப்பாற்றி கொள்ளணும், அந்த கூட்டங்களை நம்ம இருக்கக்கூடாது என்றால் சஹாபாவுடைய விளக்கத்தை பின்பற்ற வேண்டும். மேலும் மாடர்னிஸ்ட் மூமெண்ட்டில் இப்போ இருக்கக்கூடிய நவீன மூமெண்ட்டில் பார்த்திங்கன்னா இஹ்வானுல் முஸ்லீம் இருக்கிறாங்க, ஹிஸ்புத் தஹரீர் இருக்கிறாங்க, தப்லீக் ஜமாத், ஜமாத்தே இஸ்லாமி இருக்கிறாங்க, அடுத்தது வந்து திஜானியா என்ற கூட்டங்கள் இருக்கின்றன, நக்ஷபந்தியா என்ற ஷாதிலியா, ரிஃபாயியா, காதிரியா என்ற சில சூஃபி தரிக்காக்கள் வழி தவறி போனாங்க, ஜஹமியா என்ற வழிகெட்ட கூட்டங்கள் இருக்கின்றது. இது எல்லாத்தையும் விட்டு நம்ம பாதுகாக்க பெறணும் என்றால் அல்லாஹ்வுடைய உதவியோடு சஹாபாக்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் நாம் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்த கூட்டத்தில் ஒருத்தர் போய் சேர்ந்து கொள்ளார். இந்த உம்மத்தில் 73 கூட்டங்கள் உண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாருமே நரகத்திற்கு போகும் ஒன்றை தவிர என்று சொன்னாங்க. அபுதாவுதில் வரக்கூடிய 4597, திர்மிதியில் 2641வது ஹதீஸ். ஸோ வந்து அந்த வெற்றி பெற்ற ஒரு கூட்டம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் சஹாபாக்களுடைய வழியை பின்பற்றுகிறாங்களோ அவங்க தான். சஹாபாக்களின் விளக்கத்தின் அடிப்படையில் மார்க்கத்தை பின்பற்றுகிறாங்களோ அவங்க தான் மன்ஹஜ் சலஃபை பின்பற்றக்கூடியவர். சஹாபாக்கள், தாபீன்கள், அத்பாவு தாகியவர்கள்.